நாடு சக்திமயம் இந்த பாடல் பாடி அம்மன் புகழ் பாக்கியங்கள் பாடு பாடு அம்மா புகழ் பாக்கியங்கள் மாடாடு மெத்த கண்ணையா கூட பிறந்த மாடாடு மெத்த கண்ணையா கூட பிறந்த கண்ணையா கூட பிறந்த மாபாலியை கருவாலிக்க இந்த உருவெடுத்தையா கருவாலிக்க இந்த உருவெடுத்தையா. புண்ணியம் வருவாங்க அசாதை அடிக்கடி காத்திருக்க அசாதை வாழ்வதற்க அவர் அடிக்கடி காத்திருக்க அடிக்கடி காத்திருக்க மஞ்சானந்த புதாகிவான் திருவிரற்று என் குடித்தாங்க மஞ்சானந்த புதாகிவான் திருவிரற்று என் குடித்தாங்க. புண்ணியம் போடுவாங்க போட்டு தமிழ் புண்ணியம் போடுவாங்க போட்டு தமிழ் என்னாலத்தை படித்தந்த ராமசாமி அவன் பண்ண புகழ் என்றால் மந்திரியாரே
ஆனா பொட்டிக்கார தூங்குறான். ஏய்
சாராய கதை இருக்கு, கவலை
சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. ஏ சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணம்
நிறுத்தா நிறுத்தா கையேந்தி வாடா. ஏண்டா இங்க வா. இந்தாண்ட எங்கடா? இந்தாண்ட ஒருத்தன் எங்கடா?
அந்தாண்ட ஒரு ஆள்
இந்தாண்ட ஒரு ஆள் எங்கடா?
ஏய் வணக்கம் பையன், வணக்கம்.
எங்கடா?
நாங்க தானே வரணும், நாங்க தான் வந்திருக்கோம்.
வா.
அப்பா சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சிந்தபடி
அப்பா
சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க.
ஏ சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க.
நான் சாராயத்தை குடிக்க போன பணம் இல்லைங்க.
ஏ சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணம் இல்லைங்க.
ஏ ராமா வாடாங்க.
ஓ
ஏண்டா
ஏண்டா என்னது என்னடா
ஏண்டா இரநூறு ரூபா
ஓ
என்னடா
போட்டு கோட்டரு கப்பு வாங்குறேன்,
ஏண்டா
ஆ
தலையை மூந்து பாக்குறியா?
ஏண்டா தலையை மோந்து பாக்குறியா?
ஒரு தொட்டுக்கா வாங்குறேன்.
ஏன் தொட்டுக்க ஒரு ஊறுகாய் வாங்கிட்டு வந்தியா?
டேய் ஓ இருடா.
அது காசு காசு இல்லாத போச்சு கம்மியாச்சு.
ஆ கோட்டரா
குவார்டர் என்ன வேலை?
இரநூறுவா.
அது சமைக்க தகுந்த மாதிரி விற்குது. இரநூத்தி ஐம்பது விற்குது, நூத்தி நாற்பத்தஞ்சு விற்குது.
ஆ விக்குது,
ஆ
ஆமா விற்குதுடா.
எல்லாம் விக்குது, ரைட்டு. ஒரு ஊறுகாய் வாங்க காசு இல்லையான்னு கேக்குறேன்.
ஆ ஆமா.
ஆமாண்டா.
டேய், நான் குடிக்கிட்டோம் ஆலகால்
ஆ ஆல
ஆ என்ன கால?
ஆல்கஹால்
ஆல்கஹால் ஆல்கஹால்
ஆலக்கால் அல்கஹால்.
ஆளகாலம்
இது உள்ள போனா
ஆ
ஆ
இது உள்ள போய் இது மனுஷன் குடிச்சா உயிரோடு இருப்பானா?
இருக்க மாட்டான்.
இருக்க மாட்டா.
இருக்க மாட்டான்.
இருக்க மாட்டான்ல.
நான் தான் நாலு எண்ணிட்டு இருக்கிறேன்.
அது கூட ஊறுகாய் தொட்டுக்கிட்டு தின்னா
ஆ
ஆ
அது வேற ஊறப்பட்ட காரம் இருக்கும்.
ஆ
ஆமா
ஏய் குர்ரா
சைடிஸ் வாங்கி வை, சைடிஸ்
ஆ வாங்கி வைடி.
போத போட
ஆ
வாங்கி வை,
போடுறா.
வாங்கி வைடி.
சைடிஸ் வாங்கி வை.
ஆ
அது காரம் ஊருக்கு ஊறுகாய் காரமா இருக்குமா இல்லையா?
ஆ ஆமா ஆமா.
ஆமா.
அது உள்ள போனா பத்து வருஷத்துல சாவருமா?
ஆ ஆ
பத்தே நாள்ல
அஞ்சு வருஷத்துல போ போக
ஆ
பத்தே
மாட்டேன்.
செத்து விடுவான்.
நாள்ல சாக வேண்டியதுதான்.
ஓ அதால ஊறுகாய் வாங்குறது இல்ல.
இந்த தேவடியா ஊர்த்த என்னைக்கு தொட்டனும்,
ஏ ஏ
இந்த தேவடியா ஊர்த்த என்னைக்கு தொட்டனும்
ஆ
தொட்டையோ
அன்னையில இருந்து என் மான மரியாதை பூரா போச்சுடா.
பூரா போச்சு.
ஏண்டா போச்சு?
எப்படி
எப்படி?
எப்படி போச்சு?
முன்னெல்லாம் பொண்டாட்டி என்னன்னுவா,
என்ன
என்ன பண்ணுவான்?
நான் பொண்டாட்டிய சோத்த கேட்ட உதைக்க வர்றாங்க. பொண்டாட்டிய சோத்த கேட்ட உதைக்க வர்றாங்க. இங்க பொழுது போச்சு கிளம்ப சொல்லி குடிக்க வந்தாங்க.
ஏ சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணம் இல்லைங்க.
நாய் வராங்க. என் பொண்டாட்டிய இப்பெல்லாம் ஒரு நாளைக்கு உனக்கு ஏமாத்திரம் சம்பாதிப்ப ஒரு வருஷத்துல.
ஆ ஆறு ஏ ஏதோ ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் சம்பாதிப்பேன்.
நீ ஒரு வருஷத்துல
நாற்பது ஐம்பது
நாற்பது ஐம்பதாயிரம் சம்பாதிப்பேன்.
நாற்பத்தி ஐம்பதாயிரம்
ஐம்பது நாற்பது ஐம்பது.
ஆமா
நாற்பது ஐம்பத்தா சம்பாதிப்ப.
ஆமா.
ஆமா.
எனக்கு எவ்வளவு ஒரு வருஷத்துல சம்பளம்?
எவ்வளோ
உனக்கு
எங்களுக்கு எப்படி தெரியும்?
ஒன்றரை லட்சம் ரூபா.
மிச்சமா கூட வரும்டா. உனக்கு மிச்சமா கூட வரும்டா.
ஆமா, ஒன்றரை லட்சம் ரூபா.
ஆமா
இத குடிக்காம கொல்லாம கொண்டு போய் என் பொண்டாட்டிட்ட கொடுத்தேன்.
ஆமா. கொடுத்தா தானே
என் பொண்டாட்டி கொண்டு போய் கொடுத்தேன்.
கொடுத்த?
கொடுத்துட்டியா?
அப்ப என்ன சொன்னா?
என்ன சொன்னா?
என்ன சொன்ன?
கீழே படுத்தா மாமா ஏறி பெட்டு மேல படு.
ஆ ஓ
போடு.
ஏ பழைய சோறு கொண்டாடினா
ஆ
கொண்டாடினா
பன்னிக்கறிய வறுத்து எடுத்துட்டு வந்து கொடுத்தா.
கொடுத்தா.
அது சரி, போத வேகமா ஏறும்.
ஆமா, ஒன்றரை லட்ச ரூபா போன இடத்துல
ஆமா காசு.
ஆ
ஆ
ஒரு லட்ச ரூபா போச்சு.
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 ஒரு லட்ச ரூபா போன இடத்துல
ஆ
ஆ
ஐம்பதாயிரம் போச்சு.
போச்சு.
ஐம்பதாயிரம் போன இடத்துல
ஆ
ஆ
இருபதாயிரம் போச்சு.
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 எப்ப பணம் குறைய குறைய ஆரம்பிச்சதோ
ஆ ஆ
ஆ தானா
என் மரியாதையும் தானா குறைஞ்சிக்கிட்டே
பூரா குறைஞ்சு
குறையுது.
இருந்துச்சு.
போச்சு.
ஏன் குறையாது?
தானா குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு.
ஏன் குறையாது?
ஆ
ஏன்டா பணம் குறைய குறைய
பணம் குறையுது, இப்ப மரியாதை குறையுது.
போதையும் குறையுது,
மரியாதையும் போச்சு.
ஆ
எல்லாம் போச்சு.
இது யார் எழுதுன பாட்டு?
ஆறு
யாரு?
நான் நாள் முழுவதும் குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
நான் நாள் முழுதா குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
நான் நாள் முழுவதும் குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
நாள் முழுதா குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
இப்ப நாட்டு நரம்பு எல்லாம் இங்க செத்து போச்சுங்க.
நான் நாள் முழுதா குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க. இப்ப நாட்டு நரம்பு ரத்தம் எல்லாம் செத்து போச்சுங்க.
வாடாங்க வாடாங்க, உக்கால போய் வாடாங்க. என்னடாங்க பூச்சி தண்ணி கூட்டம் வர்றதுல
ஆ வந்துட்டோம் வந்துட்டோம் வாத்தியாரா.
வந்துட்டு வந்துட்டுப்பா வந்துட்டுப்பா.
தினந்தோறும் குடிச்சு குடிச்சு
ஆ
ஆமா.
எப்படி இருந்த ஆளு
ஆ
ஆ
இப்ப எப்படி நிக்கிறேன் பாத்தியா?
ஆ நெருங்கி போனா.
நெருங்கி போட்ட இன்னும் கொஞ்ச நாள் தான் போடு.
ஆ
உள்ள குடிக்க குடிக்க
ஆ
நெருங்கி போச்சு,
மனுஷனை உருக்கிக்கிட்டே வரும்.
உருகிட்டே
உருகிட்டே ரத்தம் தான்
ஆமா.
வருது.
செத்து போயிடும்.
ஆ ஆறு
இது யாரு எழுதின பாட்டு?
யாரு
ஆச தம்பி அரசலிங்கம் எழுதிய பாட்டு.
இது? யார் தம்பி அரசலிங்கம்
எழுதிய பாட்டு. ஆச தம்பி அரசலிங்கம் எழுதிய பாட்டு.
தம்பி? அரசலிங்கம் எழுதிய பாட்டு.
அறிவு இருந்தா சாராயத்தை நீ நிறுத்தி காட்டு.
ஏ சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணம் இல்லைங்க.
டேய், இங்க ஒரு குவார்டர் கிடைக்குமாடா?
ஆ ஓட்டுற எப்ப
ஏய் சண்டை குடிச்சவன நீ என்ன இது இங்க வாடகை இது இது என்ன இது என்ன
ஆரியவா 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 நேரம் குதிங்க.
இது என்னடா கைத்தலா?
இது?
இதான் மாமியா தாலியே.
எதுக்கா?
மாமியா தாலியை கூட வச்சு வைக்கலையா கம்மியாட்டி?
யா
எங்க தாலியை தான் அறுத்து கொண்டு நாசம் பண்ற, மாமியா தாலியை கூட விட்டு வைக்கலையே நீ.
தாய் வாடா.
ஏடா
எவன் ஒருத்த மாமியா வச்சுக்காம கல்யாணம் பண்றானோ அவன் குடும்பம் பூரா குட்டிச்சவரு.
ஒன்றணும்.
ஆமாண்டா ஆமாண்டா.
ஏன் எப்படி?
ஏன்னு கேளு.
ஏன்?
இப்ப என் பொண்டாட்டியா வீட்டுல இருக்கிறா, ஒரு ரெண்டு அடி அடிச்சவனு எங்க போவா?
ஆமா.
மா அம்மா போவான்.
மா அம்மா
மாமியா வீட்டுக்கு போவான்.
ஆமா,
அம்மா வீட்டுக்கு தானே போவோம் பொண்ணு.
இதான் மாமியா யாரு ஆளு?
வாழு
போலு.
யாழு.
ஆ ஆ ஆமா,
அவங்க கேட்பாங்க, அந்த தம்பி நல்ல தம்பி தாண்டி,
அந்த தம்பி நல்ல தம்பி தான்.
நீ தான் சொல்லுவீங்க.
நீ தாண்டி வள்ளியாரம் ஏதோ பண்றிப்ப
ஆமா,
நீ தானே ஒண்ணு
அப்படின்னு சொல்லி அங்க இருந்து வச்சா
ஓ மவளை வந்து உங்க திருப்பி துரத்துவான்.
இவன் ஊமந்த மாதிரி யாருக்கிட்ட வரணும்?
போகதான் வரணும்.
ஏதாவது எனக்கு பிடிக்கா போயிட்டா உன்னை விஷம் வச்சு தலைவாடி தூங்கும் போது வச்சு என் சூத்த வச்சு அழித்து கொண்டு விடுவேன் உன்னை.
ஏன் ஆதியா வாதிங்க அடிங்க இங்க வா.
ஏ சொல்ற,
என்ன பண்ணுவா?
தலைவாடியை தூங்கும் போது உன் மூஞ்சி மேல வச்சு என் சூத்த வச்சு அழித்து கொண்டு விடுவேன் நானு.
அது வரைக்கும் கையில பூ பறிக்குமா?
ஆ பின்ன ஆ
என்ன பண்ணுவ நீ?
நீ தூங்கும் போது ஓடுற கரண்ட் பிடிச்சி ஈத்த வாயில வச்சுவிட்டு
ஆ ஈத்து உன் மேல
ம் உம்மா அழிமாத்திர விடுற கம்மியாச்சு சொல்ற.
கூத்துக்கு வந்து செத்து விட்டானு. இங்க வாதிங்க எப்படி கேளு, நல்லா ஆணு
ஏ உனக்கு போய் அறுக்கிறதுக்கு கொடுத்துக்கிறாங்க பாரு.
வாயை பொல்லிட்டு ஆணு தூங்குவல்ல, கேண்டோரை பிடிச்சி ஈத்துட்டு வாயில வச்சுவிட்டு தாப்பா வீட்டு போட்டுவிட்டு
ஏ ஏ ஆட ஆடுறதுக்கு வந்து வாடா
எல்லாம் உலகம் சொல்றான் பாரு.
ஆடுறதுக்கு போயிட்டு வந்தா என் பொண்டாட்டி கரண்ட் சேர்த்து விட்டான்னு.
ஏ அப்படின்னு விடுவேன். குடிகார கம்யூனிட்டி.
நவது
பொண்ணு பா பொண்ணு பார்க்க வரும்போது நான் நல்லவன் கெட்டவன் அப்படின்னு கேட்டு வரீங்க.
ஆ
குடிக்க மாட்டேன்.
நல்லவன் குடிக்க மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன்ட்டு வரீங்க.
ஆ ஆ இரு, இது தேவையா?
அப்புறமா திரும்பி குடிச்சு விட்டு இப்படி அலையிறீங்க. ஏ எப்படி அங்க பத்தியா?
சரி, நாங்கிட்ட அப்படி வந்து கேக்குறோம்.
ஆ
ஆ ஆ
உங்க அப்பா வந்து என்னன்னு கேக்குறான்.
ஆ
என்னன்னு கேப்பா?
மாப்பிள்ளை சீட்டு ஆடுவானா, மாப்பிள்ளை குடிப்பானா,
மா சீட்டாடுவானா, குடிப்பானா,
குடிப்பானா?
மாப்பிள்ளை குச்சியா பிடிப்பானா,
கூத்தியா பிடிப்பானா?
குச்ச பிடிப்பானா?
இதெல்லாம் அவங்க வந்து கேக்குறாங்க. ரைட்டு,
பெத்தவங்கன்னா ஒரு பிள்ளைய ஒரு இடத்த குடுக்கறாங்களே, மருமகன் நல்லா இருக்கணும்னு கேட்பாங்க.
ஆ கேட்பாங்களா? கேட்பாங்க.
அதுவோ புண்டா.
ஏய் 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 ஆ ஆ பார்த்தாளா?
அதே மாதிரி நாங்க ஒண்ணு கேட்டிருந்தோம், உன் பொண்ணு யாராவது பார்த்தாளா, இல்ல எவன்டா புள்ள வாங்கினாளா, இல்ல எவனாவது போட்டாளா அப்படின்னு நாங்க கேட்டிருக்கோமா?
வாங்கினாளா? போட்டாளா?
கேட்டிருக்குமா?
கேட்டுக்க மாடி.
ஏய் ஏய் குடிக்கார.
அதுவோ
மாதிரி பிஞ்சு போன அக்கறை ஓய் போடா உள்ள.
மாமனாரா, பட்டா மாமனாரா, சகலா
ஆ வாங்க வாங்க. ஆ போயிட்டு வா.
ஏய் போடா
நான் கொண்டவளும் நான் இருக்க புலிக்காரி அங்க இருக்க அங்க கூசாமலே குருவார்த்தை சொல்ல வந்தாய்.
ஏ கொண்டவாளும் அது இருக்க குமார வேலை அது இருக்க குருவார்த்தை கூடாதென்று கூதாமலே பேச வந்தார்.
நான் அந்த வீட்டுக்காரியாக இருப்பதா?
என்னடா ஏறா அண்டை வீட்டுக்காரியாக இருப்பதா?
நான் அண்டை வீட்டுக்காரியாக இருப்பதா?
நான் அண்டை வீட்டுக்காரியாக இருப்பதா?
எந்த நாளானை தீர்ந்து மனம் பொறுப்பதா பொறுப்பதா?
ஏ கண்டவாயோ நான் இருக்க குமார இருக்க ஒரு வார்த்தை கூடாது என்று கூசாமலே பேச வந்தாய்.
நான் துண்டு சீட்டுக்காரி என்று பார்த்தாயா?
என்னை துண்டு தீட்டு காரி என்று பார்த்தாயா?
என்னை துண்டு சீட்டுக்காரி என்று பார்த்தாயா?
என்னை துண்டு தீட்டு காரி என்று பார்த்தாயா?
என்னை தோண்டி விட்டு தாண்டி குடிக்கும் ஆண்டை வாழக்காரன் மகன்.
குந்தவாயோ நான் இருக்க குமார வேற இருக்க ஒரு வார்த்தை கூடாது என்று கூசாமலே பேச வந்தாய். ஓய் ஓய்,
அங்க பருத்தி செடியும் புடவையாக காய்க்குமா?
இந்த பருத்தி செடியும் புடவையாக காய்க்குமா?
அந்த பருத்தி செடியும் புடவையாக காய்க்குமா?
அந்த பருத்தி செடியும் புடவையாக காய்க்குமா?
எந்த பாசம் எல்லாமே சமாளி தேசம் திருங்கி ஈச மகனே.
ஏ குந்தவாயோ நான் இருக்க குமார இருக்க ஒரு வார்த்தை கூடாது என்று கூசாமலே பேச வந்தாய். ஓய் ஓய்,
அந்த வள்ளி என்றால் வேட ஜாதி அல்லவா?
அந்த வள்ளியத்தால் வேடம் ஜாதி அல்லவா?
அந்த வள்ளி என்றால் வேட ஜாதி அல்லவா?
அந்த வள்ளியத்தால் வேடம் ஜாதி அல்லவா?
அவள் வர்க்கம் அதை பகவானையா சொல்லவா சொல்லவா?
குந்தவாயோ நான் இருக்க குமார இருக்க ஒரு வார்த்தை கூடாது என்று கூசாமலே பேச வந்தாய். ஓய் ஓய்,
நான் புள்ளி போட்டு கணக்கெடுத்து காட்டவா?
நான் புள்ளி போட்டு கணக்கெடுத்து காட்டவா?
நான் புள்ளி போட்டு கணக்கெடுத்து காட்டவா?
ஐயா புள்ளி போட்டு கணக்கெடுத்து காட்டவா?
உந்தன் புரட்டு முரட்டு முரட்டு மாட்டுக்காரன் மகனே.
கொண்டவாயோ நான் இருக்க குமார இருக்க ஒரு வார்த்தை கூடாது என்று கூசாமலே பேச வந்தாய். ஓய்
அட குணவாளா
இப்ப எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னது, இப்ப எத்தனை மணிக்கு
தண்ணி ஊத்தி வந்துட்டான்.
ஆமா,
நான் எங்கடா பிள்ளை தூக்குறேன்?
கொஞ்ச நாளா என்ன நின்னு எட்டி பார்க்கல, அடி காட்டிக்கிட்டு நிக்கிறேன் தென்னந்தாப்புல, நீ கண்டுக்காம பாரு அடி சாமியே.
என்ன பாட்டு பாடிட்டு சாமி கூப்பிடுறாங்க வேமானி.
அதை விட நடக்கட்டும். அந்த கண்டவனுக்கு பிறந்த கம்முனாட்டி அப்படியே தோத்தி விட்டு எப்படி கை வைக்க வரானோ அதே மாதிரி கை வைக்க வரான்.
ஏமா நீ அதுக்கு மேல கண்டதமா பிறக்க முடியும், நீ அதுக்கு போட்ட கண்டனுக்கு பிறந்த.
அட கண்டவனுக்கு பிறந்த கம்முனாட்டி, அட பேமானி கைத, வாய்க்கா வரப்புன்னு தெரியாத பிறந்த கம்முனாட்டி கைத.
யாரு என்னது
ஏண்டா
வாய்க்காலுக்கு வரப்புக்கு
என்னது?
நல்லவனுக்கு பிறந்திருந்தா அந்த அரும் பெருமை தெரியுமா?
கட்டின மாதிரி பிறந்த கம்மியாட்டி.
இரு, இங்க வா, பாடிங்க. இவன் இப்ப ஏதோ சொல்றாள், என்ன சொன்னா?
வாய்க்காலுக்கு வைக்க போறதுக்கு பிறந்த கம்மியாட்டின்னு சொல்றாங்க அந்த அம்மா.
ஆ, அது என்ன அர்த்தம்?
அப்படின்னா உனக்கு தெரியாதா? ஏரி வாய்க்கா போகுதுன்னு வச்சுக்க, ஏரியில தண்ணி திறந்து விட்டா அங்க இருந்து தளவு வர வரையும் யார் யார் மடம் மாறுவா?
ஆ ஆ,
தண்ணி தேவைப்பட்டா திருப்போம்
கண்டவங்களா மாறுவாங்க.
தேவைப்பட்டவெல்லாம் மடம் மாறுவான்.
மாறுவான்.
ஆமா,
அது மாதிரி உம்மால எவன் அவன் தேவைப்பட்டானோ அவன் அவனும் ஏரி புள்ள பாத்துக்கிறேன்னு சொல்றான். வேற ஒண்ணு இல்ல.
ஆமா ஆமா ஆமா, கண்டவனா பிறந்து
வைக்க மாருக்கு பிறந்தோம்னா
வைக்க போருக்கு பிறந்தவன்னா மந்த வழியில வைக்க போர் போட்டா எந்தெந்த மாடு திங்கும், அது மாதிரி போற வரவெல்லாம் உம்மால மடம் மாறி பிறந்தேன்னு சொல்றான்.
போற வர மாறலாம்.
வேற ஒண்ணு இல்ல.
அப்படியே சொன்னா அதுவும் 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 படி வச்சு ஆடி விடுவோம். தேவடியா
ஏன் ஏறு ஏறுவா அப்படியே எட்டி விட்டா பேமானி கைத.
வச்சா படி வச்சு ஆடி விடுவானே.
ஏன் ஏறுவ தம்பி? நல்லா பரவாயில்லையாடுறது. இவனும் இவனும் அந்த கெட்டிக்காரங்க மேலே அப்படியா மேலே எல்லாம் கை வைக்க வரான்.
எந்த கட்டிக்காரன்?
அவனுக்கு பிறந்ததானே அப்புறம்
அதான் நட்டுருக்குது. ஏ தம்பி,
அப்பனுக்கு பிறந்தா
ஓ யா யா,
உன் வேலையை என்கிட்ட வச்சுக்காதடா. என்ன ஏவா? ஆ கட்டையை கை விட்டு முறத்த போய் விட்டு அடிப்பேன். சாடை குடிச்சவன கட்டையால அடிப்பேன்.
நான் கொட்டையாலே அடிப்பேன்.
டாய் என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ?
பணம் கொட்டை, பணம் கொட்டை.
பணம் கொட்டையா? என்னடா அழகா? சரி அது பார்க்கட்டும்.
யா, எது போகட்டும்?
என்னடா எதிரியா அம்மாள் போ.
எதுல போறது? ஆ, இப்ப நீ தான் சொன்ன போகட்டும்.
ஏய் உனக்கு தான் திரும்ப பாட்டு பாட தெரியும், எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கிற.
சத்தியமா அம்மா செல்போன் வந்துட்டீங்கன்னா
இரியம்மா வரேன். என்னடா?
சத்தியமா இங்க வா, இங்க வா, இங்க வா.
வரேன், போ வரேன்.
ஏமோ இந்த போன் வந்தது உங்களுக்கு வசந்தாம்மா.
ஆ எப்படி?
எம்மா மாதிரி போன் வந்தாலும் சரி இது உள்ளதான் அடங்குது.
ஆ ஏண்டா ஆம்பளைங்க பாக்கெட் வச்சுக்கிறீங்க, பொம்பளைங்க பாக்கெட் வச்சிருக்காங்க, அங்கதான் வைப்பாங்க அப்புறம்.
ஆமா இல்லையே.
ஆ ஆ
ஆனா இந்த செல்போன் உனக்கு தான் வந்து எப்படின்னு கேளு.
எப்படி? ஆ
இங்க இருந்து கல்லாம போன் பேசுவ நீ.
ஆ எப்படி?
ஹலோ மாமா, எங்க மாமா வர்றா அப்படின்றது.
ஹலோ ஆ ஆ ம் ஆ
அவன் என்ன சொல்றது, டேய் உன் போன்ல இருந்து போன் போடாத, காய்ச்சி காலி ஆயிப்படும், இரு நான் செல்ல ஃப்ரீ காலு நான் போடுறேன்ட்டு இவன் கட் பண்ணிட்டு மறுபடியும் இவன் போடுறது போட்டு இப்படி ஒரு பூலாட்டு வண்டி எடுத்துக்கிட்ட
ஆ ஆயிடும். ஆ ம் போடுறான்
ஏய் புல்லட் விட்டுறா.
ஏ புல்லட் வண்டி,
புல்லட்ரா பேமானி கழுத.
புல்லட் வண்டி.
அது எல்லாம் ஏமாவாக்கா
அதான் ராத்திரி ஓட்டிட்டு வந்தான்ல,
ஆ ஏய் எமோகனா.
ஆ
அதான் ஊர் பூரா வாரதுடா அது.
அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு அவன் விட்டா ஒட்டே ஓட்ட
ஆ அதான் பேமானி. அந்த கால் நசுங்குது பாரு, திரும்பி திரும்பி ரத்தம் வரப்போகுது.
கட்டு போட்டுக்கிற கால தாசுக்கு.
ஆ ஆ
புடிச்சு முறுக்கிட்டு நூறுல வருவான்.
ஆ ஆமா.
போன அப்படி காலையில வச்சுக்கிட்டு இறி வரேன்னு சொல்லிட்டு உடனே நூறுல வருவான்.
ஆ ஆ ஆ குத்தி
நூறுல வந்தவன் புளியா மரத்துல குத்தி உடனே நூத்தி எட்டுல ஏறுவான்.
நூத்தி எட்டுல ஏறி எங்க போறான்?
இங்க புட்டியும் பாக்கம் அது இல்ல கீரி மோடு.
முண்டியும் பாக்கண்டா பேமானி. கோரிமேடு. சரி தம்பி, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
ஏன் ஒன்னதான்
உன்னை பார்த்தா அப்படியே ஆம்பளை மாதிரியே இருக்கிற.
இல்லன்னு ஆரம்ப ரெண்டே கால
சத்தியமா உண்மையாலுமே முனிய பஞ்சாய்க்கா உன்னை ஆம்பளை மாதிரியே தெரியுற நீ.
ரெண்டேக்குமா நான் அப்படி வாங்கி எடுத்து பார்க்கலாம் காட்டுறேன்.
எதுக்கு? ஆ காட்டுங்க.
ஐயா இதை பார்த்துட்டாலும் ஒரு மாசத்துக்கு நினைப்பே வராது.
நினைப்ப வராது. ஆளே தான் தொங்கி போய் கிடக்குற. சரி அது பாக்கட்டும்.
ஆ ஆ ஆ
டேய்,
போடு பட்டு
ஓ ஆ அம்மா இப்பதான் சினிமா பாட்டுலாம் தெரியும்னா
திருடருக்கு உயிர் காக்க திறமை வேண்டும், திறமை எங்கள் சேர்ப்பவருக்கு பொறுமை வேண்டும். ஓ, இப்ப சினிமா பாட்டு பாடணுன்றியா?
ஏ ஏ
ஏ தம்பி, அதெல்லாம் வேணாம்னு பார்த்தேன்.
உனதையும் காணா உனதையும் காணா. ஆ
நான் மல்லியப்பூ வத்தி வத்தி வாடுதே வாடுதே வாடுதே.
வாடுதே
நான் மல்லியப்பூ வத்தி வத்தி வாடுதே
வாடுதே
அந்த வெள்ளை நிலா வந்து வந்து தேடுதே.
வாடுதே.
அதை எப்போ வர போற மச்சான், எப்போ வர போற, கத்தி நல்லா பாப்பான்னு பக்கம் வர போற.
அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. போவர போற நீ எப்ப வர போற, அட தட்டி தல தாம்பா வந்து
மல்லியப்பூ வத்தி வத்தி வாடுதே அந்த வெள்ளை நிலா வந்து வந்து தேடுதே.
வாடுதே வாடுதே வாடுதே.
எப்போ வர போற மச்சான், எப்போ வர போற, நீ பக்கம் வர வாயான்னு.
எவ்வளோ உனக்கு வேதிரா
கால்ரா. என்னடாச்சு?
நீ காலை போட்டு போயிருக்காதா?
ஏய், சரி, அதுவாகட்டும்.
ஆ ஆமா.
கருதிய நூல் கல்லாதவன் கசடனாகும், கணக்கறிந்து பேசாதவன் மூடனாகும், ஒரு தொழிலும் இல்லாதவன் சோமனாகும், ஒன்றுக்கும் உதவாதவன் முகடியாகும்.
கசடனாவான், மூடனாவான், சோம்பலாவான், முகடியாகும்.
இந்த பெரியோர்கள் நின்று பேசாமல் இருப்பவனே பேயாகும், பரிவு சொல்லி தவிர்ப்பவனே பசப்படவான், பசிக்கு தின்னாதவன் பாவியாகும்.
ஆ பேயனாவான், பசப்பனாவான், பாவியாவான்.
அப்படி இருக்க பிரம்மே சத்திரிய வயசு சோத்திரான் சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட சபையின் வந்து நான் யார்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லு பாப்பா.
பாக்குறதுக்கு தான் அப்படி இருக்க. நான் யார் தெரியுமா? என்ன தெரியும்? நல்லூர்
ஐயோ
வாங்கி விடு.
போதும்.
அம்மா, நான் கூட இவ இவளே மாதிரி இவளே அமைதியா வந்திருக்கான்னு பார்த்தா
நல்லூர் பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய
ரொம்ப பையன்
நல்லூர் பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய நாங்கள் எத்தனை பேரோ?
ஆண்டு வரக்கூடிய ஆமா கால் மேலதான் குறியா இருக்கீங்களே அம்மா. ஏண்டியா வர்றவங்க பூரா அந்த கால் மேல தான் குறியா இருப்பீங்களா?
ஏன் ராத்திரி என்ன அடிக்கும் போது எவனுக்கு எவனும் கேட்க மாட்டேன்ட்டாங்க. என்ன போய்த்துறாங்களா அவனே?
அம்மா, ஐயோ
அப்படின்னா வாங்கி தானே ஆகணும்.
ஐயோ,
ஏய், நாங்கள் எத்தனை பேர்கள் தெரியுமா?
ஓ, எத்தனை பேர்?
ஆயிரம் அக்காட்டம் தங்காயுமா?
தாத்தா தாத்தா தாத்தா, ஏய் பலம் இருக்கா? சாத்திரன்னு சொல்லு தாத்தாட்டா.
இப்ப நல்லா பறக்குது
ஏய் அந்த அந்த தாத்தா போய் சாத்திரன்னு சொல்லிட்டு போடா.
அம்மா. இது ஏறி ஏறி இறங்குதுடா.
என்ன
செல்லு சாத்திரன்னு
மூச்சு
என்ன இருக்கு?
குறி காட்டுன்னு சொல்லிட்டு அந்த தாத்தாட்ட போடா.
என்ன
மூச்சு மூச்சு மூச்சு.
போடா டக்குன்னு போடா. அந்த தாத்தா சாட்டு வச்சுக்கிறான். அந்த தாத்தா செல்லு இப்ப சொல்லிட்டு வாடா போடா.
பாலிக்கார மூடு, பாலிக்கார பறந்துருவோம்.
அங்க வீடு எடுக்கிறாள் செல்லு சார்ஜ் காலி ஆயிடுச்சு அப்படின்னு
நெல்லூர் பட்டணத்திலே நாங்க எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரும்?
சுத்தா போய்
ஆரவள்ளி, சூரவள்ளி, வீரவள்ளி, அப்படி சொல்லக்கூடிய
ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி, அழகாரவல்லி.
சுத்தா போய்.
ஏழு வள்ளிகள்
எப்பா பாலமுருகா படவே.
அப்படி சொல்லக்கூடிய எங்க அக்கா.
ஆமா.